எட்கர் ஆலன் போ அவர்களின் காட்டிக்கொடுத்த இதயம். உண்மைதான், படபடப்பாக, ரொம்ப ரொம்ப பயங்கரமான படபடப்புடன் நான் இருந்தேன், இருக்கிறேன். ஆனால் எனக்கு பைத்தியம் பிடித்திருக்கிறது என்று நீங்கள் ஏன் சொல்வீர்கள்? இந்த நோய் என் புலன்களை கூர்மையாக்கின, அழிக்கவில்லை, மந்தமாகிவிடவில்லை. எல்லாவற்றிற்கும் மேலாக என் செவித்திறன் கூர்மையாக இருந்தது. விண்ணிலும் மண்ணிலும் எல்லாவற்றிலும் என்னால் கேட்க முடிந்தது. நரகத்திலிருந்த பல விஷயங்களை நான் கேட்டேன். அப்படியென்றால் எப்படி நான் பைத்தியமாக இருக்க முடியும்? கவனியுங்கள், எவ்வளவு ஆரோக்கியமாக, எவ்வளவு அமைதியாக என்னால் உங்களுக்கு முழு கதையும் சொல்ல முடிகிறது என்பதை அவதானியுங்கள். முதன் முதலில் இந்த எண்ணம் என் மூளைக்குள் எப்படி நுழைந்தது என்று சொல்வது இயலாதது. ஆனால் ஒரு தடவை கருப்பிடித்தவுடன் இது இரவு பகலாக என்னுள் அடிக்கடி பேய் போல விஜயம் செய்து என்னை பாடாய்படுத்தியது. இதற்கான ஸ்துலவஸ்து ஒன்றுமில்லை, வெறிகொண்ட உணர்வு என்று எதுவுமில்லை. அந்த கிழவரை நான் நேசித்தேன். அவர் எனக்கு தீமை ஒன்றும் செய்ததில்லை. அவர் என்னை அவமானப்படுத்தியதும் இல்லை. அவரிடம் இருந்த தங்கத்திற்கு நான் ஆசைப்பட்டதும் இல்லை. நான் நினைக்கிறேன் எல்லாம் அவரது கண்தான் என்று. அதுதான், அதேதான். அவருக்கு கழுகின் கண், வெளிரிய நீலக்கண், அதன் மீது ஒரு படலம். அது என் மீது படும்போதெல்லாம் எனக்குள் ரத்தம் உறைந்தது. அதனால மெதுவாக, மிகவும் கொஞ்சம் கொஞ்சமாக நான் தீர்மானித்துக் கொண்டேன், கிழவரின் உயிரை எடுப்பதென்று. என்னிடமிருந்து அந்த கண்ணை நிரந்தரமாக பிரித்து விடுவது என்று. இப்பொழுது இதுதான் விஷயம். நீங்கள் என்னை பைத்தியம் என்கிறீர்கள். பைத்தியக்காரர்களுக்கு ஒன்று தெரியாது. ஆனால் நீங்கள் என்னை பார்த்திருக்க வேண்டும். எப்படி விவேகத்துடன், எச்சரிக்கை உணர்வுடன், என்ன ஒரு முன்னெச்சரிக்கையுடன், என்ன ஒரு கள்ளங்கபடத்துடன் நான் வேலை செய்ய ஆரம்பித்தேன் என்பதை நீங்கள் பார்த்திருக்க வேண்டும். கொல்வதற்கு முன் இருந்த வாரத்தில் நான் கிழவரிடம் முன்பில்லாத அளவுக்கு மிகவும் அன்பாக கருணையோடு இருந்தேன். ஒவ்வொரு இரவும் கிட்டத்தட்ட நடுசாமத்தில் நான் அவரது கதவு தாழ்பாலை திருகி திறந்தேன். ஓ, ரொம்ப மெதுவாக. பின்பு என் தலையை நுழைப்பதற்கு போதுமான அளவு கதவை திறந்து லாந்தர் விளக்கை குறைத்து என் தலையை திணித்தேன். ஓ, நான் எப்படி தந்திரமாக என் தலையை திணித்தேன் என்பதை பார்த்தால் நீங்கள் சிரித்திருப்பீர்கள். கிழவரின் தூக்கத்தை கலைத்துவிடக் கூடாது என்பதற்காக நான் தலையை மெதுவாக, மிக மிக மெதுவாக உள்ளே நுழைத்து கொண்டேன். என் முழு தலையும் கதவின் இடைவேளி வழியாக நுழைப்பதற்கு எனக்கு ஒரு மணி நேரம் ஆனது.
அப்பொழுதுதான் கிழவர் படுக்கையில் கிடப்பதை என்னால் பார்க்க முடிந்தது. ஆ, ஒரு பைத்தியக்காரன் இந்த அளவுக்கு விவேகமாக இருந்திருக்க முடியுமா? என் தலை நன்றாக அறைக்குள் சென்றவுடன் எச்சரிக்கையாக நான் லாந்தரின் ஒளியை பெரிதாக்கினேன். ஓ, மிக எச்சரிக்கையாக, எச்சரிக்கையாக. ஏனெனில் கீல்கள் கிறுக்கென்று சத்தம் போட்டன. ஒற்றையான மெல்லிய ஒளியிழை கழுகு கண்ணின் மீது விழுந்தது. இப்படியாக ஒவ்வொரு இரவின் நடுஜாமத்திலும் 7 நீண்ட இரவுகள் சென்றன. ஆனால் அந்த கண் எப்பொழுதும் மூடியே இருந்தது. அதனால் என் வேலையை என்னால் செய்ய முடியவில்லை. ஏனென்றால் என்னை எரிச்சல் படுத்தியது கிழவர் அல்ல, அவருடைய தீய விழிதான். விடிந்ததும் ஒவ்வொரு நாள் காலையிலும் நான் தைரியமாக அறைக்குள் சென்று அவரிடம் மனோதிடத்துடன் பேசி அவரை அன்பான குரலில் பெயர் சொல்லி அழைத்தேன். இரவை எப்படி கழித்தார் என்று விசாரித்தேன். அப்படி நான் செய்யாமல் இருந்தால் ஒவ்வொரு இரவிலும் 12 மணிக்கு அவர் தூங்கும்போது அவரை நான் வந்து பார்க்கிறேன் என்று அவர் சந்தேகப்பட்டு விடுவார். அந்த அளவுக்கு அவர் மிகவும் ஆழமான மனிதர். 8வது இரவில் கதவை திறப்பதில் வழக்கத்தை விட அதிகமாகவே கவனத்துடன் இருந்தேன். கடிகார முள் என் கையை விட வேகமாக அசைந்தது. என் விவேகத்தின் ஆழத்தை அந்த இரவுக்கு முன்பு வரை நான் உணர்ந்ததில்லை. என்னால் எனது வெற்றி உணர்வுகளை கட்டுப்படுத்த முடியவில்லை. கதவை கொஞ்சம் கொஞ்சமாக திறந்து என்னுடைய ரகசிய செயல்களை அல்லது சிந்தனைகளை அவர் கனவில் கூட கண்டிருக்க மாட்டார் என்று நினைத்தேன். அந்த எண்ணத்தினால் ஒரு நமட்டுச் சிரிப்பு சிரித்தேன். ஒருவேளை அது அவர் காதில் விழுந்திருக்கலாம். ஏனெனில் அவர் திகிலடைந்தவர் போல படுக்கையில் திடீரென்று அசைந்தார். இப்பொழுது நீங்கள் நினைக்கலாம் நான் புறமுதுகு காட்டி விடுவேன் என்று. ஆனால் இல்லை. அவரது அறை கும்மிருட்டாக இருந்தது. ஏனெனில் ஷட்டர்கள் இறுக்கமாக மூடப்பட்டிருந்தன திருட்டு பயத்தினால். அதனால் கதவு திறக்கப்படுவதை அவரால் பார்க்க முடியாது என்று நான் தெரிந்து வைத்திருந்தேன். கதவை உறுதியாக உறுதியாக தள்ளிக்கொண்டிருந்தேன். தலையை உள்ளே நுழைத்து லாந்தரை ஏற்றப் போனேன். அப்பொழுது என் கட்டை விரல் விளக்கின் தகரத்தை தவறி போய் தொட்டுவிட்டது. கிழவர் படுக்கையில் துள்ளி எழுந்தார். யாரது என்று கத்திக்கொண்டே. நான் மௌனமாக இருந்தேன். ஒன்றும் சொல்லவில்லை. ஒரு மணி நேரம் ஆடாமல் அசையாமல் நின்றேன். இதற்கிடையில் அவர் படுக்கும் ஓசை எனக்கு கேட்கவில்லை. அவர் இன்னும் படுக்கையில் உட்கார்ந்து கவனித்துக் கொண்டிருந்தார். ஒவ்வொரு இரவும் நான் சுவரில் மரண கடிகாரங்களை உற்று கவனித்தது போலிருந்தது அது.
இப்பொழுது லேசானதொரு முனங்கல் கேட்டது. அது மரண பயத்தின் முனங்கல் என்று எனக்கு தெரியும். அது வலியின் அல்லது துக்கத்தின் முனங்கல் அல்ல அது. ஓ, இல்லை, அது அச்சத்தால் பீடிக்கப்பட்ட ஆன்மாவின் அடியிலிருந்து வருகின்ற லேசாக அமுக்கப்பட்ட சத்தம். இந்த சத்தம் எனக்கு தெரியும். பல இரவுகளில் நடு சாமத்தில் உலகம் முழுவதும் தூங்கிக் கொண்டிருக்கும் போது அது எனது நெஞ்சின் அடியாழத்திலிருந்து ஊறி கிளம்புகிறது. கிழிவூட்டும் ஓர் எதிரொலியோடு அது என் கவனத்தை திசை திருப்பி அச்சங்களை ஆழப்படுத்தியிருக்கிறது. எனக்கு அதை நன்றாக தெரியும் என்று சொல்கிறேன். அந்த கிழவரின் உணர்ச்சி என்னவென்பது எனக்கு தெரியும். அவர் மேல் எனக்கு இரக்கம் உண்டானது. எனினும் நான் மனதிற்குள்ளே நமட்டாக சிரித்து கொண்டேன். அவரை படுக்கையில் புரட்டி போட்ட அந்த லேசான முதல் சப்தத்தை கேட்டதிலிருந்து அவர் விழித்து கொண்டே இருந்தார் என்பது எனக்கு தெரியும். அவரது அச்சங்கள் அப்போதிருந்தே அவர் மீது வளர்ந்து கொண்டே இருந்தன. அவை ஒன்றுமில்லை என்று கற்பனை செய்து கொள்ள அவர் முயன்று கொண்டிருந்தார். ஆனால் அவரால் முடியவில்லை. அவர் தனக்குத்தானே சொல்லிக் கொண்டிருந்தார், அது ஒன்றுமில்லை, புகைப்போக்கியின் காற்றுதான், தரையில் ஊர்ந்து சென்ற ஓர் எலி அல்லது சுவர்கோழியின் ஒற்றை சத்தம். ஆமாம், இந்த அனுமானங்களால் அவர் தன்னைத்தானே தேற்ற முயன்று கொண்டிருந்தார். ஆனால் எல்லாம் விழலுக்கு இறைத்த நீரானது. எல்லாம் பிரயோஜனமற்றது. ஏனென்றால் அவரை நெருங்கி வந்த மரணம் தன் கருப்பு நிழலால் அவரை பின்தொடர்ந்து அவரை தழுவிக்கொண்டது. கண்ணுக்கு தெரியாத இந்த நிழலின் மரண சோக தாக்கத்தால் அறையில் இருந்த என் தலையின் இருப்பை அவர் பார்க்காவிட்டாலும் அல்லது அதன் சத்தத்தை கேட்காவிட்டாலும் அதை அவர் உணர்ந்து கொண்டார். நீண்ட நேரம் நான் மிக பொறுமையாக காத்திருந்த பின்பும் அவர் படுப்பது போல தெரியவில்லை. அதனால் லாந்தர் விளக்கின் சின்ன, மிகவும் மிகவும் சின்னதொரு ஓட்டையை திறப்பது என முடிவெடுத்தேன். திறந்தேன். எவ்வளவு திருட்டுத்தனமாக, திருட்டுத்தனமாக என்று உங்களால் கற்பனை செய்து பார்க்க முடியாது. இறுதியில் ஒரு மங்கலான சுடரொளி சிலந்தை நூலைப் போல ஓட்டையிலிருந்து வெளிக்கிளம்பி அவரது கழுகு கண்ணின் மீது விழுந்தது. அந்த கண் திறந்திருந்தது. அகலமாய் அகலமாய் திறந்திருந்தது. அதை உற்று நோக்கியவுடன் எனக்குள் சினம் பொங்கி எழுந்தது. முற்றிலும் தெளிவாக நான் அதை பார்த்தேன். மங்கலான நீலம், அதன் மீது ஒரு அசிங்கமான திரை. அது என் எலும்புகளின் மஜ்ஜையை உறைய வைத்தது. கிழவரின் முகத்தையோ அல்லது மொத்த உருவத்தையோ என்னால் பார்க்க முடியவில்லை. ஏனெனில் ஓர் அனிச்சை உணர்வால் நான் சுடரொளியை குறிப்பிட்ட அந்த இடத்திலே குவிந்திருந்தேன்.
நீங்கள் எதைத் தவறாக பைத்தியக்காரத்தனம் என்று நினைத்தீர்களோ அது புலனின் அதீத கூர்மை என்று நான் உங்களுக்குச் சொல்லவில்லையே. இப்பொழுது நான் சொல்கிறேன். என் காதுகளுக்குள் ஒரு மந்தமான, தாழ்வான, வேகமான சத்தம் வந்தது. பருத்தித் துணியில் மூடப்பட்ட ஒரு கடிகாரம் எழுப்பும் சத்தம் போன்றது அது. எனக்கு அந்த சப்தத்தை நன்றாகத் தெரியும். அது கிழவரின் இதயத் துடிப்பு. முரசின் அதிரடி சத்தம் படைவீரனின் தைரியத்தை தூண்டுவது போல அது என் கோபத்தை அதிகரித்தது. ஆனாலும் நான் அமைதி காத்தேன். மூச்சைக்கூட விடவில்லை. லாந்தர் விளக்கை ஆடாமல் அசையாமல் வைத்திருந்தேன். கண்ணின் மீது செலுத்திய சுடரொளியை எவ்வளவு நிலையாக வைத்திருக்க முடியுமோ அவ்வளவு நிலையாக வைத்திருக்க முயன்றேன். இதற்கிடையில் இதயத்தின் சத்தம் அதிகரித்து கொண்டே போனது. அது ஒவ்வொரு கணமும் வேகம் வேகமாக இன்னும் சத்தமாக வளர்ந்து கொண்டிருந்தது. கிழவரின் அச்சம் உச்சத்தில் இருக்கும் போல நான் சொல்கிறேன். அது ஒவ்வொரு கணமும் இன்னும் அதிகமாக, இன்னும் அதிகமாக வளர்ந்தது. ஞாபகம் இருக்கிறதா? நான் பதற்றத்தோடு இருக்கிறேன் என்று சொன்னேனே. ஆம், அப்படித்தான் இருக்கிறேன். இரவின் நிசப்தத்தில், அந்த பழைய வீட்டின் மயான அமைதியில் இப்படிப்பட்ட ஒரு வினோதமான சத்தம் கட்டுப்படுத்த முடியாத ஒரு அச்சத்திற்குள் என்னை தூண்டிவிட்டது. ஆனால் மேலும் சில நிமிடங்களுக்கு நான் அமைதியாக ஆடாமல் அசையாமல் நின்றிருந்தேன். ஆனால் அந்த துடிப்பு மேலும் மேலும் அதிகரித்தது. இதயம் வெடித்துவிடும் என்று நான் நினைத்தேன். இப்பொழுது எனக்குள் ஒரு புதிய பதற்றம் தொற்றிக்கொண்டது. இந்த சத்தம் அண்டை வீட்டுக்காரனுக்கும் கேட்கக்கூடும் என்ற பதற்றம். கிழவரின் நேரம் வந்துவிட்டது. ஒரு பெருத்த கத்தலுடன் நான் விளக்கை திறந்து கொண்டு அறைக்குள் துள்ளி குதித்தேன். அவர் ஒரு தடவை கத்தினார். ஒரே ஒரு தடவை மட்டுமே. ஒரு கணத்தில் அவரை தரைக்கு இழுத்து கனத்த படுக்கையை அவர் மீது இழுத்து போட்டேன். இதுவரை செய்த செயலால் நான் சந்தோஷமாக புன்னகைத்தேன். ஆனால் பல நிமிடங்களுக்கு இதயம் அமுக்கமான சத்தத்துடன் துடித்தது. ஆனாலும் அதனால் நான் வெறுப்படையவில்லை. அந்த ஓசை சுவரை தாண்டி கடந்து போகாது. கடைசியில் அது நின்று போனது. கிழவர் இறந்து விட்டார். படுக்கையை விலக்கிவிட்டு பிணத்தை பார்த்தேன். ஆமாம், கல்லாகி விட்டார். கல்லை போல செத்து கிடந்தார். அவர் இதயத்தின் மீது நான் பல நிமிடங்கள் கை வைத்து பார்த்தேன். துடிப்பு இல்லை. அவர் கல்லை போல செத்து கிடந்தார். இனி அவரது கண் என்னை துன்புறுத்தாது. நீங்கள் என்னை இன்னும் பைத்தியக்காரன் என்று நினைத்திருந்தால் இனி அப்படி நினைக்க மாட்டீர்கள். பிணத்தை மறைக்க நான் எடுத்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை விவரிக்கும் போது இரவு தேய்ந்து கொண்டிருந்தது. நான் துரிதமாக அமைதியாக பணிபுரிந்தேன். முதலில் பிணத்தை பிரித்தேன்.
பின் அறையின் தரையிலிருந்து 3 மரக்கட்டைகளை நீக்கி சின்ன சின்ன மரத்துண்டுகளோடு உறுப்புகளை வைத்து மூடினேன். மிக தந்திரமாக, மிக புத்திசாலித்தனமாக நான் அதை செய்தேன். எந்த மனித கண்ணும் கிழவருடைய கண்ணும் கூட அதை கண்டுபிடிக்க முடியாது. கழுவப்பட்ட அங்கே எதுவும் இல்லை. எந்தவிதமான கறையும் இல்லை, இரத்தக்கறையும் இல்லை. நான் ரொம்ப எச்சரிக்கையாக இருந்திருக்கிறேன். மரத்தொட்டி எல்லாவற்றையும் பிடித்து வைத்துவிட்டது. ஆ! இந்த வேலைகளை முடிக்கும் போது மணி 4. இன்னும் நடுஜாமம் போலவே இருட்டாக இருந்தது. நேரத்தை அறிவிக்கும் மணியோசை ஒலித்தவுடன் தெருக்கதவு தட்டும் ஓசை கேட்டது. நான் கீழே இறங்கி கதவை திறக்கச் சென்றேன். இலகுவான இதயத்துடன், ஏனெனில் பயப்படுவதற்கு என்ன இருக்கிறது? அங்கே 3 மனிதர்கள் நுழைந்தார்கள். அவர்கள் தங்களை நாகரிகத்தோடு காவல் அதிகாரிகள் என்று அறிமுகப்படுத்திக் கொண்டார்கள். இரவில் ஏதோ ஒரு அலறலை அண்டை வீட்டுக்காரன் கேட்டிருக்கிறான், தவறு நடக்கிறது என்ற சந்தேகம் எழுந்திருக்கிறது. காவல் நிலையத்திற்கு செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் இந்த கட்டிடத்தை சோதித்து பார்க்கும்படி அவர்கள் அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். நான் புன்னகைத்தேன். எனக்கென்ன பயம்? நான் அந்த கண்ணியவான்களை வரவேற்றேன். அந்த அலறல் என்னுடையதுதான், கனவில் போட்ட சத்தம் என்றேன். கிழவர் ஊரில் இல்லை என்பதை குறிப்பிட்டேன். வீடு முழுக்க அந்த வருகையாளர்களை கூட்டிக் கொண்டு சுற்றி காட்டினேன். தேடும்படி, நன்றாக தேடும்படி நான் அவர்களை சொன்னேன். இறுதியில் கிழவரின் அறைக்குள் கூட்டிச் சென்றேன். அவரது பொக்கிஷங்கள் பாதுகாப்பாக கலையாமல் இருப்பதை சுட்டி காட்டினேன். என் நம்பிக்கை ஆர்வத்தில் நாற்காலிகளை அறையில் கொண்டு வந்தேன். அவற்றில் உட்கார்ந்து களைப்பு தீர ஓய்வாக இருக்கும்படி நான் அவர்களை கேட்டுக்கொண்டேன். என் வெற்றி உணர்வின் கட்டுப்பாடற்ற தைரியத்தில் நான் ஒரு நாற்காலியை ஓர் இடத்தில் வைத்தேன். அதற்கடியில்தான் பலியானவரின் பிணம் கிடந்தது. அதிகாரிகள் திருப்தி அடைந்தார்கள். எனது நடத்தை அவர்களுக்கு புரிதலை ஏற்படுத்தியது. நான் அலட்டிக் கொள்ளாமல் அமைதியாக இருந்தேன். அவர்கள் உட்கார்ந்து பரிச்சயமான பல விஷயங்களை பேசினார்கள். நான் எல்லாவற்றிற்கும் சந்தோஷமாக பதில் சொன்னேன். ஆனால் வெகு சீக்கிரத்தில் நான் வெளிறிப்போனேன். அவர்கள் போய் தொலையக்கூடாதா என்று ஏங்கினேன். எனக்கு தலை வலித்தது. என் காதுகளில் மணி ஒலித்தது போல இருந்தது. ஆனால் அவர்கள் இன்னும் பேசிக்கொண்டே இருந்தார்கள். மணி ஒலி இன்னும் தெளிவானது. அது தொடர்ந்து ஒலித்தது. மேலும் மேலும் தெளிவாகிக் கொண்டே வந்தது. இந்த உணர்விலிருந்து விடுபட நான் சுதந்திரமாக நிறைய பேசினேன். ஆனால் மணி ஒலி தொடர்ந்து கொண்டே இருந்தது. தெளிவான தன்மையை பெற்றது. இறுதியில் நான் கண்டுபிடித்தேன், அந்த சத்தம் என் காதுகளுக்குள்ளே இருந்து வரவில்லை என்பதை. சந்தேகமே இல்லை, நான் ரொம்பவும் வெளிறினேன். ஆனால் இன்னும் சரளமாக குரல் உயர்த்தி பேசினேன். ஆனாலும் அந்த சத்தம் அதிகரித்தது. நான் என்ன செய்ய முடியும்? அது ஒரு தாழ்வான, மந்தமான, வேகமான சத்தம். பருத்தி துணியில் கட்டப்பட்ட கடிகாரத்திலிருந்து வருவது போன்ற சத்தம். எனக்கு மூச்சு திணறியது. ஆனால் அதிகாரிகளுக்கு அந்த சத்தம் கேட்கவில்லை. நான் படுவேகமாக பாசினேன்.
இன்னும் அதிரடியாக. ஆனால் சத்தம் நிலையாக அதிகரித்தது. நான் எழுந்து அற்ப விஷயங்களைப் பற்றி உச்சத்தொனியில் கடுமையாக கைகால்களை ஆட்டி ஆட்டி பேசினேன். ஆனால் சத்தம் நிலையாக அதிகரித்தது. ஏன் அவர்கள் போய் தொலையக்கூடாது? நான் தரையில் அங்கும் இங்கும் நீண்ட அடிகள் எடுத்து வைத்து நடந்து கொண்டிருந்தேன். இந்த மனிதர்களின் அனுமானங்களால் கோபத்திற்கு தூண்டப்பட்டேன். ஆனால் சத்தம் நிலையாக அதிகரித்தது. ஓ கடவுளே, நான் என்ன செய்வது? எனக்கு ஆத்திரம் ஆத்திரமாக வந்தது. கடுப்பானேன். உள்ளுக்குள் திட்டி தீர்த்தேன். நான் உட்கார்ந்து கொண்டிருந்த நாற்காலியை அசைத்தேன். அது கீழிருக்கும் போர்டுகள் மேல் உராய்ந்தது. ஆனால் சத்தம் எங்கும் பரவி தொடர்ச்சியாக அதிகரித்தது. இன்னும் உரக்க, இன்னும் உரக்க, இன்னும் உரக்க அது வளர்ந்து கொண்டே இருந்தது. அவர்கள் விடாமல் சந்தோஷமாக பேசிக் கொண்டிருந்தார்கள். புன்னகைத்து கொண்டே அவர்கள் சத்தத்தை கேட்காமல் இருப்பது சாத்தியமா? எல்லாம் வல்ல கடவுளே! இல்லை, இல்லை, அவர்களுக்கு கேட்டுவிட்டது. அவர்களுக்கு சந்தேகம் வந்துவிட்டது. அவர்களுக்கு தெரிந்துவிட்டது. அவர்கள் என் அச்சத்தை பரிகசிக்கிறார்கள். இப்படி இருக்குமோ, அப்படி இருக்குமோ என்றெல்லாம் நான் சிந்தித்தேன். ஆனால் இந்த வலியை விட வேறு எதுவென்றாலும் பரவாயில்லை. இந்த பரிகாசத்தை விட எதை வேண்டுமானாலும் தாங்கிக் கொள்ளலாம். அவர்களின் கபட புன்னகைகளை இனியும் என்னால் பொறுத்து கொள்ள முடியாது. கத்த வேண்டும் அல்லது சாக வேண்டும் போல இருந்தது. இப்பொழுது மறுபடியும் கவனிங்கள். இன்னும் உரக்க, இன்னும் உரக்க, இன்னும் உரக்க, இன்னும் உரக்க. அதேதான். வில்லன்களே என்று நான் கத்தினேன். இனியும் நடிக்க வேண்டாம். குற்றத்தை ஒத்துக்கொள்கிறேன். இங்கே, இங்கே மரக்கட்டைகளை பிளந்து பாருங்கள். அங்கிருந்துதான் வருகிறது அவருடைய அருவருப்பான இதயத்தின் துடிப்பு. முற்றும்.